உலக தொழிலாளி வர்க்க தினமான மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறோம். உலகம் முழுக்க இருக்கிற தொழிலாளி வர்க்கம் தாங்கள் சாதி, மத, இன, மொழி வேறுபாடுகள் இல்லாமல் தொழிலாளி என்கிற ஒரே அடிப்படையிலே கொண்டாடுகிற ஒரு மகத்தான மே தினமாக இந்த மே தினம் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த மே தினத்தை கொண்டாடுவதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறது. இந்த மே தினத்தை உலகம் முழுவதும் கொண்டாடினாலும் இந்தியாவிலே முதன் முதலிலே கொண்டாடிய பெருமை தமிழ்நாட்டை சாரும். 1920ஆம் ஆண்டு வாக்கில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள்தான் சென்னை மரினா கடற்கரையிலே முதன் முதலில் மே தின கொண்டாட்டத்தை துவக்கி வைத்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாக அமைந்த ஒரு விழாவாக அந்த விழா அமைந்திருக்கிறது. 138 ஆண்டுகளாக கொண்டாடப்படுகிற இந்த மே தினம் உலகம் முழுவதும் இருக்கிற தொழிலாளிகளை ஒன்றிணைக்க மகத்தான போராட்டங்களை நடத்தி வருகிறது. ஒரு பக்கம் ஏகாதிபத்திய ஆட்சிகளையும் முதலாளித்துவ சமூக அமைப்பையும் எதிர்த்து உலகம் முழுவதும் இருக்கிற உழைப்பாளி மக்களுக்காக களம் காணுகிற போராட்டங்களை நடத்தி வருகிறது தொழிலாளி வர்க்கம். அந்த வகையிலே இந்திய நாட்டில் கடந்த பத்தாண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்திலே அமைந்து இந்தியாவிலே இருக்கிற கார்ப்பரேட் முதலாளிகள், உள்நாட்டு வெளிநாட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்காக எல்லா வளங்களையும் தாரை வார்த்திருக்கிற ஒரு மோசமான ஆட்சியாக மோடி ஆட்சி அமைந்திருக்கிறது. சாதாரண உழைப்பாளி மக்கள், ஏழை எளிய மக்கள் தலையிலே ஒன்றுக்கு பல மடங்கு வரியை உயர்த்துகிற மோடி அரசாங்கம், ஜிஎஸ்டி என்கிற வரி கொடுமைகளை அனுதினமும் பிரயோகிக்கிற மோடி அரசாங்கம் இந்தியாவிலே இருக்கிற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு அனுதினமும் எண்ணற்ற சலுகைகளை வாரி வழங்கி வந்திருக்கிறது. அவர்கள் வாங்கியிருக்கிற ஏறக்குறைய 16 லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்திருக்கிறது. அவர்களுக்கான வரி விதிப்பை குறைத்திருக்கிறது. அவர்களுக்கு இன்னும் பல எண்ணற்ற சலுகைகளை வழங்கி உலகத்திலேயே அதிக லாபம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்தியாவிலே இருக்கிற பெருமுதலாளிகள் என்கிற அந்த நிலையை மோடி அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. அதே சமயத்தில் ஏழை எளிய சாதாரண உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளை 100 ஆண்டுகளாக போராடி பெற்றிருக்கிற உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு சகட்டு மேனிக்கு பறித்திருக்கிறார்கள். போராடி பெற்றிருக்கிற சட்ட உரிமைகளை எல்லாம் பறித்து 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றி உழைக்கிற மனிதனுக்கு உரிமையே இல்லை என்கிற ஒரு புதிய நியதியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு எந்த ஒரு தொழிற்சாலை, ஒரு அரசு அலுவலகமாக இருந்தாலும், ஒரு கார்ப்பரேட் தனியார் நிறுவனமாக இருந்தாலும் பணிக்கு சேருகிற ஒருவர் வாழ்நாள் முழுவதும் பணியாற்றினால் கூட அவருக்கு பணி நிரந்தரம் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாமே கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் தான், எல்லாமே தினக்கூலி தொழிலாளிகள் தான் என்று தொழிலாளிகளை தினக்கூலி தொழிலாளிகளாக அடிமைப்படுத்துகிற ஒரு ஆட்சியாகத்தான் மோடி அரசாங்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்திய அரசியல் சாசனத்துடைய மாண்புகளை வீழ்த்த, மதசார்பின்மையை காலிலே போட்டு மிதிக்க, கூட்டாட்சி தத்துவத்தை கேள்விக்குறியாக்கி மாநில உரிமைகளை பறிக்க, மொழி உரிமையை பறித்து இந்திய சமஸ்கிருதத்தை திணிக்கிற இப்படிப்பட்ட கோட்பாடுகளை நிறைவேற்றி வருகிற மோடி அரசாங்கத்தை எதிர்த்து இந்தியாவே கிளர்ந்து எழுந்திருக்கிற ஒரு மகத்தான தேர்தல் போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த தேர்தல் போராட்டம் முடிகிற போது மோடி ஆட்சி இல்லை என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்குவதற்கு இந்திய மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதுதான் சமீபம் வரை நடைபெற்றிருக்கிற தேர்தல் முடிவுகள் காட்டுகிறது. எனவே மோடி ஆட்சியை அப்புறப்படுத்துகிற அந்த மகத்தான போராட்டத்தை, மோடியை வீழ்ச்சி ஆட்சியை வீழ்த்துகிற அந்த மகத்தான போராட்டத்தில் வெற்றி விழா சூடுவதற்கான ஒரு மகத்தான மே தினமாகத்தான் இந்த மே தின விழா அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஆகவே இந்த மே தினத்தில் இந்தியாவிலே இருக்கிற, தமிழகத்திலே இருக்கிற எல்லா உழைப்பாளி மக்களையும் ஒன்றிணைத்து, கிராமப்புற விவசாயிகள், தொழிலாளிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து, சாதிய வேறுபாடுகள் இல்லாத, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இல்லாத, சமூக ஒடுக்குமுறை இல்லாத, பாலின பாகுபாடுகள் எதுவும் அற்ற ஒரு பொது உடைமை சமதர்ம சமூகத்தை அமைப்பதற்கான அந்த லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கான உறுதியேற்பு விழாவாக இந்த மே தினத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொண்டாடுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு பெருமையோடு இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.